السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وصلى الله تعالى عليه وعلى آله وصحبه وبارك وسلم تسليما كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: الدعاء مخ العبادة، أو كما قال عليه الصلاة والسلام. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு புனிதமான இந்த ஜும்ஆவுடைய நாளில் அவனுக்கு பிடித்தமான இல்லத்தில் அல்லாஹ் நம்மளை ஒன்று சேர்த்திருக்கிறான். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்த எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து அருள் புரிவானாக. அவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நல்லடியார்களாக அல்லாஹ் நம்மளை வாழ்வதற்கும் இறப்பதற்கும் தௌஃபீக் செய்வானாக. நீண்ட ஆயுளையும் உடல் ஆரோக்கியத்தையும் கடன் இல்லாத வாழ்வையும் போதும் என்ற மனதையும் தேவையில்லாத செலவினங்களிலிருந்து பாதுகாப்பையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய ஹசானா கருவூலம் மிக விசாலமானது. மனிதன் தண்ணீரை கொண்டு பயன்பெறுகிறான், நூற்களை கொண்டு பயன்பெறுகிறான், மரச்செடிகள் பயன், ஆடு மாடுகள் மனிதனுக்கு பயன். இப்படியாக ஒவ்வொரு வஸ்துவிலிருந்தும் அடியான் என்ன செய்யலாம்னு சொன்னால் அதன் மூலமாக பலன் பெறுகிறார். அல்லாஹினுடைய ஹசானாவிலிருந்து நாம் பயன் பெறுவது எப்படி? அல்லாஹ்வின் கருவூலத்திலிருந்து நாம் அல்லாஹ்விடம் பெறுவது எப்படி? அதற்கு தான் அல்லாஹு தாலா துஆவை வைத்திருக்கிறார். துஆ என்பது அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஹ்குல் இபாதா, வணக்கத்துக்கெல்லாம் அது சாரம், மூளை என்று சொன்னார்கள். எல்லா வணக்கத்திற்குமான மூளை துஆவாக இருக்கிறது. துஆவின் மூலம் அடியான் அல்லாஹ்விடமிருந்து எதை நாடுகிறானோ, எதை வேண்டும் என்று ஆசை பெறுகிறானோ அதை கேட்டு வாங்குவக்கூடிய ஒரு அமல் தான் துஆ. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யருத்துல் கத்ர இல்ல துஆ. விதியை மாற்றும் சக்தி அல்லாஹ் துஆவுக்கு கொடுத்திருக்கான். பைக்கில் போகிறோம், இல்லை ஒழு செஞ்சு நடந்து வரோம், இல்லை வீட்டில் கட்டல்லேருந்து குழந்தை படுத்து கிடக்கு, விழுறா மாதிரி உள்ள நிலைமை இருக்குது, ஏதாவது ஒன்று நமக்கு ஆபத்து எதிர்கொள்ள வருது, இந்த நிலைமையில அந்த முசீபத்துகள் ஆபத்துகளை விட்டு எது தடுக்கும்? தக்தீர்ல எழுதப்பட்டிருக்கு நம்ம கீழே விழணும்னு சொல்லி. ஆனா எழுதப்பட்ட மாதிரி நம்ம கீழே விழல. எல்லாரும் அடிபட்டாங்க, நம்ம ஆரோக்கியமா எழுச்சி வரோம். எதன் காரணமாக? அவர் துவா செய்து வீட்டை விட்டு வெளியே கிளம்பியிருப்பார். அப்போ இவர் விழணும் என்பதும் தக்தீர் தான். இவரை விழாமல் தடுத்து வைத்ததும் அந்த துவா. அப்ப தக்தீரையே மாற்றும் சக்தி அல்லாஹ் தாலா துவாவுக்கு கொடுத்துருக்கோம். துவாவினுடைய வலிமை அது. அப்ப வீட்டை விட்டு வெளியில வரும்னு சொன்னா இடது காலை வச்சு வீட்டை விட்டு வெளியில வரணும். எல்லாத்துக்கும் வாஸ்து பார்க்கிறோம். இன்னைக்கு நல்ல நாளா கெட்ட நாளா, இதெல்லாம் மாற்று மத சகோதரருடைய கலாச்சாரம். நமக்கு எல்லா நாளுமே நல்ல நாள் தான், எந்த நாளை தவிர. என்னைக்கு நம்ம சுபஹுடைய தொழுகை அறவே தொழலையோ அந்த நாள் தான் நமக்கு தவறிவிட்டோமோ கலாவாயிடுச்சோ அந்த நாள் தான் நமக்கு பீடை நாள். அப்போ நமக்கு வாழ்க்கையில எல்லா நாளும் நல்ல நாட்கள், பரக்கத்து பொருந்திய நேரங்கள். அப்ப வீட்டை விட்டு வெளியில வரும் பொழுது இடது காலை வச்சு வரணும், பீச்ச காலை எடுத்து வச்சு வரணும். இது நபியுடைய சுன்னத்து. இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வாங்க. 3 துஆ ஓதணும் வீட்டை விட்டு வெளியில வரும் பொழுது. முதலாவது பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இந்த துஆவை நம்ம ஓதும். இந்த துஆவை ஓதி விட்டு வெளியில செல்லும் பொழுது வீடு திரும்பும் வரை அல்லாஹ் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கிறான். செக்யூரிட்டி அல்லாஹ் கொடுத்துருவான். சலாமத்தா வீடு திரும்பி வருவார். எப்ப ஒரு அடியான் வீட்டை விட்டு வெளியே வரும் பொழுது இந்த துஆவை ஓதுவாரோ, மலக்குமார்கள் அறிவிப்பு செய்வார்களாம், ஹுதீத, அடியானே நீ நேரான வழியை பெற்றுவிட்டாய். குஃபீத, எந்த நோக்கத்திற்காக இந்த வீட்டை விட்டு வெளியே நீ செல்கிறாயோ அந்த வேலைகள் உனக்கு இலகுவாக்கி போதுமாக்கப்படும். மூணாவது உதீத்த, போயிட்டு திரும்பி வர வரையிலும் என்ன ஆபத்துகள் இடர்கள் இருக்குதோ எல்லா விதமான ஆபத்துகளை விட்டு நீ பாதுகாப்பு பெற்று விட்டாய். இந்த மூன்று வார்த்தையும் மலக்குமார்கள் சொன்ன பிறகு அதே இடத்துல ஷைத்தான் ஒப்பாரி வைத்து அழுகுவான். இந்த மூன்றும் கிடைத்தவனை நாம் எப்படி வழி தவறு செய்கிறது? எல்லாமே கிடைச்சிடுச்சே.
அப்ப வீட்டை விட்டு வெளியில வரும் பொழுது இந்த துவாவை ஓதணும், பாதுகாப்பு. இரண்டாவது துவா என்ன? மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா சொல்வார்கள், நபியினுடைய மனைவி, மூமின்களுடைய தாயார், வெளியில வானத்தை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா ஓதுவாங்க. வீட்டை விட்டு வெளியில வந்தா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் அதில்ல அவ் உதல்ல அவ் அஸில்ல அவ் உஸல்ல அவ் அஸ்லிம அவ் உத்லம அவ் அஜ்ஹல அவ் யுஜ்ஹல அலைய. இந்த துவாவை நபி ஓதுவாங்க. மூணாவது பிஸ்மில்லாவோடு ஆயத்துல் குர்சி ஓதிக்கணும். இந்த மூணு நமக்கு பாதுகாப்பு. அப்ப துவா என்பது ஒரு மனிதனுடைய தக்தீரையே மாற்றும். துவா வந்து சந்தர்ப்ப துவாக்கள் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. இது எல்லாம் மனப்பாடம் செஞ்சு நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஓதணும். இரண்டாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலா யஸீதுல் உம்ர இல்லல் பிர்ரு. ஒரு மனிதனின் ஆயுளை எது அதிகப்படுத்தும்? நன்மை செய்வது. நன்மையான காரியங்கள் ஒரு மனிதனுடைய ஆயுளை அதிகப்படுத்தும். மூணாவதாக சொன்னாங்க, வ இன்னர் ரஜுல லயுஹ்ரமு ரிஸ்க் பிதன்பி யுஸீபுஹு. ஒரு அடியான் அவன் செய்யும் பாவத்தின் காரணமாக அவனுக்கு வர வேண்டியது தடுக்கப்படுதுன்னா, எது நமக்கு வர வேண்டியது இருந்துச்சோ அது தடுக்கப்பட்டுருச்சு. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, துவாவுடைய மக்களாக நம்ம ஆகணும். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமதான். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜபிலும் ஷஅபானிலும் யா அல்லாஹ் எங்களுக்கு பரக்கத்து செய் என்று சொன்னாங்க. ரமலான் மாதத்தை அடைய செய்யும் சொன்னாங்க. ஒரு மாதம் வருவதற்கு முன்னால் 2 மாதத்திற்கு முன்பாகவே துவா. ஏன்னா நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியம் அந்த அடியானுக்கு அல்லாஹுடைய தௌஃபீக் வேணும். நம்முடைய முயற்சினால ஏதோ நம்முடைய ஒரு முயற்சி, எந்திரிக்கிறோம், உழு செய்யறோம், அவ்வளவுதான். பள்ளிக்கு வரோம், குரான் எடுத்து ஓத மனசு வருமா? இகாமத் சொல்ல டைம் இருக்கு, மனசு வருது இல்லை. திக்ர் செய்யலாம், தஸ்பீ எடுத்து மனசு வருது இல்லை. ஒரு சுன்னத்தை தொழுதுட்டு உட்காருவோம், மனசு வருது இல்லை. ஆனா ஃபர்ல தொழுகிறார். கண்ணியத்தை குறித்தான் அவர்களே, ஃபர்ல தொழுகிறோம், சுன்னத்தை தொழுகிறது இல்லை, உபரியான வணக்கங்களை செய்யறது இல்லைன்னு சொன்னா இந்த அடியானுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து பாக்கியம் கிடைக்கல.
ஒரு நன்மை செய்வதாக இருந்தாலும் சரி, ஒரு பாவத்தை விட்டு தவிர்ந்திருப்பதாக இருந்தாலும் சரி, அந்த அடியானுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உதவி இருக்கணும், தௌஃபீக் இருக்கணும். அதனால நல்ல அமல்கள் செய்யக்கூடிய விஷயத்துல அல்லாஹ்கிட்ட கேட்கணும். அல்லாஹும்ம வஃபிக்னி லிமா துஹிப்பு வ தர்லா. யா அல்லாஹ், என்னை உனக்கு பிடித்தமான முறையில, நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய முறையில் அமல்கள் செய்ய எனக்கு தௌஃபீக்கு கொடு, அல்லாஹ்ட்ட கேட்கணும். இப்போ துவா என்பது ஒன்று சொன்னாங்க, இபாதத்தினுடைய மூளை. இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அத்துஆ சிலாஹுல் முஃமின். துஆ என்பது மூமினுடைய ஆயுதம். எதிர்ப்படை வருது, போருக்காக தயாரிப்பாக இருக்கிறாங்க, இந்த வாட்களை கொண்டு அந்த எதிரிகளை வீழ்த்தலாம், வாள் நம்மகிட்ட இருக்குன்னு தைரியம். அதே போலதான் ஒரு மூமினுடைய துவா. கவலை, கடன், சோதனைக்கு மேல் சோதனை, இந்த சோதனையை, கடனை, இதெல்லாம் விட்டு பாதுகாப்பு பெறுவது எப்படி? துவாவை கொண்டுதான். அப்ப அல்லாஹ் இடத்துல துஆவை கேட்கணுமே தவிர துவா படிக்கக்கூடாது. ரெண்டு இருக்குது. ஒன்று துவாவை படிப்பது, இன்னொன்று இருக்குது துவா கேட்பது. படிப்பதுனா என்ன? கையை தூக்குவாரு, அல்லாட்ட எல்லாமே கேட்பாரு. யா அல்லாஹ் எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு எல்லாமே கேட்பார். அவருடைய உள்ளம், அவருடைய சிந்தனை, நான் என்ன கேட்கிறேங்கிறது கூட அவருக்கு விளங்காது. அவரே தான் துவா செய்கிறாரு, ஆனா அவர் என்ன கேட்கிறாருங்கிறது கூட அவருக்கு விளங்காது. இதுதான் துவாவை படிக்கிறது. இந்த துவாவுக்கு அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் இல்லை, இந்த துவாவுக்கு அல்லாஹ்விடத்துல பவர் இல்லை. இன்னொரு துவா இருக்குது, துஆ மாங்குனா அல்லாட்ட கேட்கணும். எப்படி கேட்கறது? दिल को अल्लाह की तरफ मुतवज्जिह होकर मांगना. உள்ளத்தை அல்லாஹ்வின் பக்கம் முன்னோக்கி நான் என்ன கேட்கிறேங்கிறத விளங்கி நான் துவா கேட்கணும். இந்த துவாவுக்கான பதில் இருக்கு, அது உடனே நம்முடைய வாழ்க்கையில பார்க்கலாம். உதாரணமா ஒரு குரான்ல ஒரு துவா இருக்குது, அது எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்ச ஒரு துவா. அந்த துவாவை வந்து வாழ்க்கையில என்ன செய்யணும்னு சொன்னா படிப்பினை பெறணும். எல்லாருக்குமே தெரியும். அந்த துவாவை வாழ்க்கையில நீங்க அதிகமா ஓதுனா அல்லாஹ் என்ன கொடுப்பான்? ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தோ வகினா அதாபன்னார். இந்த துவாவை பேணுதலா கேளுங்க. ஒவ்வொரு பாங்குக்கும் இகாமத்துக்கும் மத்தியில கேளுங்க. ரெண்டு விஷயம் இந்த துவாவில் சொல்லப்படுது. இந்த உலகமும் உனக்கு கிடைக்கும், நாளை மறுமையும் உனக்கு கிடைக்கும்.
இந்த துஆவினுடைய முன்னால ஒரு வார்த்தை அல்லாஹ் சொல்லுவான். சில மக்கள் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா, உலகத்துல மட்டும் எனக்கு எல்லாத்தையும் கொடுத்துன்னு கேட்குறாங்க. வமா லஹும் ஃபில் ஆஹிரத்தி மின் ஹலாக், மறுமையில் அவங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்காது. யாரு உலகத்தை மட்டும் கேட்பாங்களோ மறுமையில் அல்லாஹ் அவங்களுக்கு ஒண்ணுமே தரமாட்டான். இரண்டாவது செய்தி அல்லாஹ் அடுத்த ஆயத்துல சொல்றான், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா, யா அல்லாஹ் உலகிலும் எனக்கு கொடு நல்லதை, வஃபில் ஆஹிரத்தி ஹசனா, மறுமையிலும் கொடு, வகீனா அதாபன்னார், நரகத்தை விட்டு பாதுகாத்து. இப்படி யார் துவா செய்வார்களோ அல்லாஹ் அந்த ஆயத்தினுடைய முடிவுகளை சொல்லுவான், அவர்கள் எதை கேட்டார்களோ அது அவர்களுக்கு உண்டு. எவ்வளவு பெரிய பாக்கியம்! இந்த வார்த்தை நம்மள்ட்ட கபூல் ஆயிடுச்சு அல்லாஹத்துல, நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நம்ம கையை ஏந்துறோம், ஏதோ கேட்குறோம், அதிர்த்து துவா கேட்குறாங்க, ஏதோ பொடுபோக்கு தனமா ஆமீன் சொல்றோம். இல்லை, என்ன சொல்லப்படுதோ அதை மனசுல வாங்கி மன உருக்கத்தோடு அல்லாஹத்துல ஆமீன் ஆமீன் சொல்லணும். நான் என்ன கேட்குறேன், விசா அடிக்க கொடுத்துருக்கோம், பெண்டிங்கில் நிற்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை, கடன் நிறையா இருக்குது, அல்லாஹத்துல பள்ளியில வந்து ரெண்டு ரகாயத்து தொழுது மன உருக்கத்தோடு கேட்கணும். இதுக்கு பேர் தான் துவா கேட்குதுன்னு அர்த்தம். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் மிகப்பெரிய ஒரு மன்னன். அவரை எப்படியெல்லாம் வர்ணிப்பாங்கன்னு சொன்னா, படாதில் சஹ்துவாலா, கடினம் உள்ளம் படைத்த ஒரு அரசன். ஆனா ஒரு சந்தர்ப்பத்துல காபத்துல்லாவுக்காக உம்ராவுக்கு வந்திருக்கிறாரு, தவாஃப் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு ரெண்டு சுத்து என்னமோ சுத்தி இருப்பாரு. அந்த காபத்துல்லாவுக்கு அருகாமையில ஒருத்தர் கண்ணு தெரியாதவர் உட்காந்து, யாரெல்லாம் என் கண் பார்வை கொடுத்துரு, என் கண் பார்வை கொடுத்துரு, என் கண் பார்வை கொடுத்துருன்னு அல்லாட்ட கேட்கிறார். உடனே இவங்க நின்ட்டாங்க, ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். உடனே அந்த நாபியனாட்ட போயிட்டு, நீ என்ன கேட்குற அல்லாட்டன்ட்டு. ஏன்னா கண் பார்வை அல்லாட்ட கேட்குறேன். அவர் மனசுல நினைச்சாரு, என்னடா நம்ம கண்ணு போயிடுச்சுன்னு சொல்லி அல்லாட்ட கண்ணு கேட்குறோம், அதை விட பெரிய முசீபத்து இவன் வந்து நிற்கிறானே அப்படின்னு சொல்லி. இவன் வந்தான்னு சொன்னா நம்ம சும்மா விட மாட்டான். அந்த பையன் எல்லாருக்குமே தெரியும் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபை பத்தி. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சொன்னார், இங்க பாரு, நான் தவாஃபு சுத்தி முடிக்கிறதுக்கு இன்னும் சில சுற்றுகள் இருக்கு, 7ல. நான் சுத்தி முடிக்கிறதுக்குள்ள நீ என்ன கேட்டியோ அது உனக்கு கிடைச்சிருந்தேன். எந்த கண் பார்வை இல்லாதவன் நீனு, ஆனா அல்லாட்ட என்ன கேட்கிற, கண் பார்வை கொடுன்னு கேட்கிற. அந்த கண் பார்வை உனக்கு இப்ப கிடைச்சிடும், இல்லைன்னு வச்சுக்கோ சும்மா விட மாட்டேன்னு சொன்னார். அவரை பத்தி இவருக்கு நல்லாவே தெரியும். கூட வந்த காவலாளிகிட்ட சொல்லிட்டாரு, இவன் எங்கேயுமே ஓடி போகக்கூடாது, பக்கத்துலேயே நில்லு, நான் முடிச்சுட்டு வர வரைக்கும் சொல்லி. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் முடிச்சுட்டு வாராரு, அவருக்கு கண் பார்வை கிடைச்சிருச்சு.
சொன்னாங்க, ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சொன்னாரா, நான் தவாஃபு செய்யறதுக்கு முன்னால நீ கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, அது வெறுமேன ஒரு நாவால கேட்ட. இப்ப நீ கேட்டது என்ன தெரியுமா? இப்ப மட்டும் நான் உள்ளம் அறிந்து மன ஓர்மையோடு அதை நான் வாங்கலைன்னு சொன்னா இவன் என்னை கொலை செஞ்சிடுவான் என்ற பயம் உள்ளத்துல இருந்துச்சு. அதனால உள்ளம், உன்னுடைய பார்வை, உன்னுடைய செவி எல்லாமே அந்த துவாவை முன்னோக்குச்சு. அதனால இப்ப நீ கேட்ட அது உனக்கு உடனே அல்லாஹ் தாலா கொடுத்துட்டான்னு சொன்னாங்க. இப்ப நம்முடைய துவாக்கள் எப்படி இருக்குது? ஏனதானோன்னு கேட்கிறோம், கையை ஏந்தி கேட்கிறோம், கடைசியில என்ன சொல்றோம்? அல்லாஹ் நமக்கு தரலன்னு சொல்றோம். துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்காக வேண்டி சில தன்மைகளை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்திக்கணும். சொன்னாங்க, அத்தியபு மத்அமக வ மஷ்ரபக், ஹலாலை உண்ணும் பழக்கத்தை கொண்டு வருங்க. ஹலாலான உடை, ஹலாலான உணவு, இது எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு துவா கையை ஏந்தணும்னு சொன்னா அல்லாஹ் கொடுத்துருவான். இரண்டாவது சொன்னாங்க, மக்களுக்கு மத்தியில நீ நீதமாக நடக்கணும். எப்படி நீதமாக நடக்கிறது? எனக்கு எது கிடைக்குன்னு நான் சொல்லி நினைக்கிறேனோ, நான் எப்படி வாழணும்னு சொல்லி ஆசைப்படுறேனோ, அதே மாதிரி எல்லாரும் இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். எனக்கு 10 அவனுக்கு 8 கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்க கூடாது. மூணாவது சொன்னாங்க, வஹாலிக்கின் நாஸ பிஹுலுக்கின் ஹசன், சமூக மக்களோடு பழகும்போது நற்குணத்தோட பழகணும். நற்குணவாதிகள், நற்சீலர்களுடைய துவா அல்லாஹ் உடனே கபூல் செஞ்சிருவான். இன்னைக்கு நம்ம துவா செய்கிறோம், அந்த துவா கபூலாக்கப்பட்டுச்சாங்கிறதுக்கு அடையாளம் என்ன? ஹதீஸ்ல சொல்லப்படுது மூன்று விதமான வடிவம் ஒரு துவாவுக்கு. முதலாவது, கேட்டதை அல்லாஹ் கொடுப்பான். இரண்டாவது, எதை கேட்கிறோமோ அது அவனுக்கு தகுதி இல்லைன்னு சொன்னா அல்லாஹ் தாலா அவனுக்கு வர வேண்டிய சோதனைகளை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான். மூணாவது சொன்னாங்க, இந்த ரெண்டுமே இல்லாத பட்சத்துல மூணாவது ஒரு வடிவம் தான் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் அதை நமக்கு சேமிப்பாக ஆக்கி வச்சிருவான். மறுமையில அந்த சேமிப்பை பார்த்து அடியான் நருதுவானா, இந்த உலகத்துல நம்ம கேட்ட எல்லா துவாவும் கபூல் இல்லாம இருக்கணுமே, ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லி ஆசைப்படுவோம். கண்ணியத்து குறித்தானவர்களே, எங்க துவா கபூல் ஆகல, அல்லாட்ட ஏற்றுக்கொள்ளப்படல, அதற்கான அடையாளம் என்ன? எந்த மனிதன் துவா செய்த பிறகு அந்த அடியானுடைய நாவில இந்த வார்த்தை வருது, நான் எவ்வளோ கேட்டு பார்த்துட்டேங்க அல்லாட்ட, அல்லாஹ் எனக்கு தரலங்க, அல்லாஹ் எனக்கு கொடுக்கலங்க, அல்லாஹ் என்ன தாங்க சோதிக்கிறான். எழுதி வச்சு கொள்ளுங்க, எந்த அடியான் இந்த வார்த்தை சொல்லுவானோ அவனுடைய துவா அல்லாஹ்விடம் உயர்த்தப்படவே இல்லை, ஏற்றுக்கொள்ளப்படவே இல்லை. துவாவுக்கு என்ன வேணும்? பொறுமை வேணும்.
எவ்வளவு பொறுமை வேணும்? ஒரு விஷயத்தை கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு தடவை கேட்டேன் இல்லை, ரெண்டு தடவை இல்லை, கேட்டுக்கொண்டே இருக்கணும். ஒரு பிள்ளைய ஆண்டு விழாக்கு பட்டமளிப்பு விழா கடையை போடுவாங்க, அழைச்சிட்டு போகிறோம். இல்லை ஏதாவது ஒரு ஜல்சாக்கு அழைச்சிட்டு போகிறோம். ஐஸ்கிரீம் விற்கிது, அம்மா அம்மா ஐஸ்கிரீம் வேணும்னு அழுவுது, அத்தா அத்தா ஐஸ்கிரீம் வேணும்னு அழுவுது. கம்டி இருப்பா கம்டி இருப்பா கம்டி இருப்பான்னு சொல்கிறோம். ஒரு சந்தர்ப்பத்தில் புள்ள ரொம்ப அடம் பிடிக்குது, மனசை கேட்க மாட்டேங்குது, போய் வாங்கி கொடுத்துறோம். குளிர்காலம் நமக்கு மறந்துடுது, சளி பிடிக்குமேங்கிறது மறந்துடுது, ஜுரம் வருமேங்கிறது மறந்துடுது. பிள்ளையினுடைய பாசம் ஒரு உச்சக்கட்டம். கேட்டவுடனே வாங்கி தரல, ஒரு 10 தடவை அழுகுது. அதே மாதிரிதான் அல்லாஹ் நாங்க கேட்ட உடனே தருவான்னு சொன்னா அதுக்கான தகுதி எங்கள்கிட்ட இருக்கணும். ஹாத்திமுத்தாயி ரஹமத்துல்லா அலைஹி மிகப்பெரிய கொடை வள்ளல். ஒரு மனிதர் வந்து அவங்கள்ட்ட ஒரு 5 தீனார் எனக்கு காசு கொடுங்கன்னு கேட்டார். பக்கத்துல இருந்த சீடர்கிட்ட சொன்னாங்க, 500 தீனாரை எடுத்து அவனுக்கு கொடுப்பான்ட்டு. பக்கத்துல இருக்கிறவர் குழம்பி போனார். வந்தவர் 5 தான் கேட்கிறார், 5 ரூபா கேட்கிறார். நீங்க என்ன 500 ரூபா கொடுங்கிறீங்களே, 500 தீனாரை கொடுங்கிறீங்களே. ஹாத்திமுத்தாய் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, வந்தவர் அவருடைய தேவையை கருதி அவருக்கான தகுதி என்னமோ அதை கேட்டார். வந்தவர் ஒரு ஏழை, அவருக்கு போய் 50,000 கொடுன்னு சொன்னா யோசிப்போம், முன்ன பின்ன பார்ப்போம். அவருக்கான தகுதி 5 ரூபாய் கேட்டார். எனக்கான தகுதி என்ன தெரியுமா? 500 ரூபா கொடுக்குது. அல்லாஹ் எனக்கு பொருளாதார வசதியை கொடுத்துருக்கான், எனக்கான தகுதி 500, அதனால நீ எடுத்துக்கணும்னு சொன்னான். இப்ப தயால தன்மை, அல்லாஹ் கேட்டா நமக்கு கொடுப்பான். அந்த யக்கீனோட தான் துவா கேட்கணும். சுஃபியான் இப்னு உயைனா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, ஒரு அடியான் இப்படி எண்ணிடக்கூடாது, நான் பாவம் செய்யறேனே, நம்மளாம் துவா கேட்டா அல்லாஹ் கபூல் செய்வானா, நம்மளாம் கேட்டா அல்லாஹ் கொடுப்பானா அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம நம்மளே நம்மளை நல்லவங்களாகவும் ஆக்கிடக்கூடாது, நம்ம நம்மளே நம்மளை கெட்டவங்களாகவும் ஆக்கிடக்கூடாது. சுஃபியான் இப்னு உயைனா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, படைப்பினங்களிலே கேடுகட்ட படைப்பு யாருன்னு சொன்னா இப்லீசுடைய படைப்பு தான். அந்த இப்லீசு எப்போ அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சபிக்கப்பட்டானோ, ஃபஅன்லிர்னி இலா யௌமி யுபஅஸூன், அதே இடத்துல நின்று துவா செய்றா, இந்த உலகம் இருக்கும் காலம் வரையிலும் எனக்கு அவகாசம் கொடு அல்லாஹ். அல்லாஹ் சொன்னா உனக்கு அவகாசம் கொடுக்கப்பட்டுடுச்சு, நீ போலாம் உலகத்துக்குன்னா. அதனால தான் இன்னைக்கு ஹயாத்தா வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதனால தான் அவனால் நம்ம வழி கிடக்கிறோம், வழி கிடப்பதற்காக வேண்டி இருக்கிறான். ஒரு மர்தூதான அல்லாஹுவினால் தூக்கி எறியப்பட்ட ஒரு இப்லீசுடைய துவாவை அல்லாஹ் கபூல் செய்யும் போது, பாவியான அடியான் மனம் வருந்தி அல்லாஹ் இடத்துல தௌபா செய்யும் போது ஏன் அவன் தௌபாவை அல்லாஹ் ஏற்க மாட்டான்?
எதற்காக வேண்டி அவனுடைய துவாவை அல்லாஹ் ஏற்க மாட்டான், ஏற்பான்னு சொல்றது அல்லாஹ் தஆலா விட்டு பிடிப்பான். அப்ப துவாவுடைய வலிமை, துவாவுடைய பவர் நம்ம விளங்கணும். மனம் உருகி அல்லாட்ட கேட்கணும். தஹஜ்ஜுடைய நேரத்துல எந்திச்சு கேட்கணும். துவா கேட்கக்கூடிய நேரங்களில் சிறந்த நேரம் ஃபர்ஸ்ட் எது? தஹஜ்ஜுடைய நேரம். தஹஜ்ஜுடைய நேரத்துல தான் முழு உலகமும் உறக்கத்துல இருக்கும். அந்த நேரத்துல தன் அடியார்கள் அந்த விழாப்புறம் பூமியில ஒட்டி இருக்கக்கூடிய நிலையில இந்த கூகுளை பார்க்க மாட்டாங்க, மனைவியை பார்க்க மாட்டாங்க, யாரையுமே கண்டுக்காம அல்லாஹ்வை வணங்குவதற்காக இருந்திருப்பார்கள். அந்த சந்தர்ப்பத்துல நம்ம என்ன கேட்கிறோமோ அது அல்லாஹ் நமக்கு தருவான். துவா சந்தர்ப்பங்கள், துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரங்கள் இருக்கு. பள்ளியில பாங்கு சொல்லப்பட்டு இகாமத்து சொல்லப்பட வரையிலும் கேட்கிற துவா அல்லாஹத்துல கபூல் ஆகும். இந்த நேரத்தெல்லாம் பயன்படுத்திக்கணும். இந்த சந்தர்ப்பம் அறிவிப்பு செய்யப்படுது. இந்த சந்தர்ப்பத்துல யாரு ஆதார் கார்டுல பேரு தப்பா இருக்கும், இது ஓட்டர் ஐடியில பேரை மாத்திக்கலாம் சொல்லி கவர்மெண்ட் அறிவிப்பு செய்யுது. அந்த நாளுக்கான நேரம் அந்த ஒரே ஒரு நாளை தான் அறிவிக்குது கவர்மெண்ட். எல்லாரும் போய் நிற்கிறோமா இல்லையா? நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்னு அசால்ட்டா இருப்போமா? இருக்க மாட்டோம். ஏன்? அந்த நாள் தவறவிடப்பட்டால் நமது பேரு தவறிவிடப்படும், நம்முடைய அட்ரஸ் இல்லாம போயிடும் அப்படிங்கிற ஒரு சாதாரண ஒரு ஐயம் இந்த உலகத்துல நம்ம பார்க்கிறோம். அப்ப பாங்குக்கு இகாமத்துக்கு மத்தியில என்ன கேட்டாலும் கபூல் ஆகும். நீங்க திட்டினாலும் கபூல் ஆகும், நல்லது கேட்டாலும் கபூல் ஆகும். ஒருத்தர் சொல்றாரு, பாங்கு சொல்லப்பட்டுருச்சு இகாமத்துக்கு மத்தியில, நீங்களாம் பணக்காரன்டா அப்படிங்கிறார். இவர் சொல்றாரு, ஏன்டா நீ வேற, என்னோட ஏழை யாரும் கிடையாதுடாங்கிறார். அப்படி சொன்னாருன்னா அது கபூல் ஆயிடும். கடைசி வரைக்கும் ஏழையா தான் வாழும். அதுதான் நம்ம சொல்லுவோம், நம்ம அது தகுதி இல்லை தான். ஒரு ஆள் நம்மளை பார்த்து சொல்றாரு, பணக்காரப்பா நீங்களா அப்படிங்கிறார். ஆமீன்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. ஆமீன்னு சொல்றதுக்கு காசு கொடுக்க தேவையில்லை. அவர் நமக்கான துவா செய்யறாரு, அந்த துவாவை ஆமீன்னு சொல்லி ஏத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்ப துவா செய்யும் பொழுது கடைசியா ஒரு விஷயம், அல்லாஹுக்கு நம்ம சர்த்து போடக்கூடாது. எனக்கு புள்ளையே இல்லை, அல்லாஹ் எனக்கு ஒரு புள்ள கொடுத்தா போதும், 10 புள்ளலாம் நான் கேட்கலையா அல்லாஹ், நான் 2 புள்ள கேட்கலையா அல்லாஹ், பொம்பளை புள்ள வேணும் ஆம்பளை புள்ள வேணும்னு கேட்கல, எனக்கு ஒரு புள்ள மட்டும் நீ கொடுத்துரு அல்லாட்ட சொல்லக்கூடாது. அப்ப அல்லாஹ்வினுடைய சக்தியை நம்ம குறையா மதிக்கணும்னு அர்த்தம். அல்லாஹ் 10 பிள்ளை கொடுக்கறதுக்கும் சக்தி பெற்றவன், ஒரு பிள்ளை கொடுப்பதற்கும் சக்தி பெற்றவன், பிள்ளை இல்லாமல் வாழ வைப்பதற்கும் சக்தி பெற்றவன் அல்லாஹ் மட்டும்தான்.
அதனால அல்லாஹ்விடத்துல வந்து எனக்கு இந்த 10,000 ரூபாய் கிடைச்சா போதும், எனக்கு வருடாந்திர சம்பளம் 5 லட்ச ரூபா இருந்தால் போதும், என் குடும்பத்தை நான் ஓட்டிடுவேன். இதே மாரி அல்லாஹ்விடத்துல ரிக்வெஸ்ட் வைக்கணும். அதாவது ஒரு சரத்து இடக்கூடாது. தாராள மனதோடு அல்லாஹ்விடம் கேட்கணும். அல்லாஹ்வின் ஹசானாவிலிருந்து நமக்கு உதவி செய்வான். எனவே ரமலான் நம்மளை முன்னோக்கி வருது. இந்த ரமலானுக்காக நம்ம ஆயத்தமாகிக் கொள்ளணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு துஆவினுடைய ஒழுக்கங்களை பேணி நாம் செய்யக்கூடிய எல்லா துஆக்களும் அல்லாஹ் தஆலா அங்கீகரித்துக் கொள்ளக்கூடிய தகுதி படைத்த துஆக்களாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை ஆக்கி வைப்பானாக. நாமும் துஆ செய்யக்கூடிய பழக்கத்தை கொண்டு வருவோம். பெரியவங்களை பார்த்தாலும் துஆ செய்யக்கூடிய பழக்கத்தை கொண்டு வரணும். ஹஜ்ஜிக்கு போகிறாங்க, உம்ராக்கு போகிறாங்க, நோயாளியாக இருக்கிறாங்க, ஊர்லேருந்து வெளியூருக்கு போகிறாங்க, நம்மோட வயசுல மூத்தவங்களா இருக்கிறாங்க, நரைச்ச தாடி, நரைச்ச முடி, வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு. இவங்கெல்லாம் பார்க்கும்போது எனக்காக நீங்கள் துஆ செய்யுங்கன்னு சொல்லணும். துஆவும் செய்யணும், பிற மக்களை நல்லவர்களை பார்த்து எனக்காக துஆ செய்யுங்கன்னு சொல்லணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அந்த உயர்ந்த தன்மையை நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.